Tamil சினிமாவில் இன்றும் சிங்கிள் ஆக இருந்து மன்மத நடிகராக வலம் வருபவர் நடிகர் சிம்பு. இவர் சிறு வயதில் இருந்தே தன்னுடைய நடிப்பு பயணத்தை தொடங்கி பின்பு நடிகர், பாடகர், டான்சர் என பல வித்தைகளை காட்டி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இந்த நிலையில் இன்று பிப்ரவரி 3ஆம் தேதி 42வது பிறந்த நாளை கொண்டாடும் சிம்பு தன்னுடைய அடுத்தடுத்து படங்களின் குறித்த புது அப்டேட்டை வெளியிட்டுள்ளார். அதன்படி அவருடைய 49வது படம் குறித்த போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கையில் ஒரு இன்ஜினியரிங் புக்குடன் கத்தி இருப்பது போல நிற்கும் போஸ்டரை அறிவித்துள்ளதால் இப்படத்தில் இவர் ஒரு கல்லூரி மாணவனாக நடிப்பதாக கூறப்படுகிறது. இப்படத்தை இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்குகிறார். இவர் ஏற்கனவே பார்க்கிங் படத்தை எடுத்து ஹிட் கொடுத்தவர். தற்போதைக்கு இப்படத்திற்கு STR 49 என பெயரிட்டுள்ளது. இப்படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. மேலும் சிம்பு மணிரத்னம் இயக்கும் தக்லை படத்தில் கமல்ஹாசனுடன் சேர்ந்து நடித்து வருகிறார். இதனால் படக்குழு அவருக்கு ஒரு சிறப்பு வீடியோவை வெளியிட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. அதில் கையில் ஒரு துப்பாக்கியுடன் கண்ணாடி போட்டு அமர்ந்திருப்பது போன்று இருக்கிறது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வருகிறது. அது மட்டுமில்லாமல் நடிகர் சிம்பு தன்னுடைய 50வது படத்தை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துள்ளார். அதாவது ஆட்மைன் சினி ஆர்ட்ஸ் என்ற புது தயாரிப்பு நிறுவனத்தை நடிகர் சிம்பு தொடங்கியுள்ளார். தன்னுடைய 50வது படத்தை இந்த நிறுவனம் மூலம் தயாரித்து அதில் நடிக்க இருப்பதாக தன்னுடைய தளத்தில் போஸ்டருடன் வெளியிட்டுள்ளார். நடிகர் சிம்புவின் பிறந்த நாளான இன்று அடுத்தடுத்து அதிரடி அப்டேட்கள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது.